தேவனும் மனுஷனும் இருக்கிற இடம் தாங்க ஏதேன். இதற்குத்தான் ஏதேன் உருவாக்கப்பட்டதை தவிர மனுஷன் வாழ்வதற்காக மாத்திரம் ஏதேன் உருவாக்கப்படவில்லை. அவருக்கு சந்தோஷமே நம்ம தாங்க, நமக்கு மகிழ்ச்சி அவர் தாங்க. தேவனும் மனிதனும் சஞ்சரிக்கிற இடமே ஏதேன். தேவனும் மனிதனும் சம்பாசிக்கிற இடமே ஏதேன். ரெண்டு வெரைட்டி. ஒன்னே ஒண்ணு தெரியுமா? உங்க பெருமையை விட்டு திரும்பினீங்கன்னா, உங்க பாவத்துக்கு மன்னிப்பு கேட்டி மறுபடியும் ஒரு ஏதேன் எனக்குள்ள உருவாகுது. அவனுடைய கேரக்டர் வைஸ்ல டச் பண்ணி அவனுடைய இருதயத்தை ஏதேனா மாத்துவோம் அப்படின்னு ஒரு டிசைடுக்கு வந்துட்டேன். அந்த டிசைடர்ல வந்தவங்க தான் நீங்களும் நான். பார்க்கலாம், இடைத்தரகரை போல வந்து விட்டு போகிற அந்த மகிழ்ச்சி மகிழ்ச்சி அல்ல. உங்களோடு சஞ்சரித்து உங்களுக்குள்ளே உலாவி உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற தேவனால் வருகிற சந்தோஷம் தான் நிரந்தர ஏதேன். ஓப்பனா சொல்லட்டுமா, இந்த வேர்ல்டுல எனக்கு எது இருக்குதோ இல்லையோ, தேவனும் நானும் சஞ்சரிக்கிற ஏதேன் எனக்குள்ளார் எப்போதும் இருக்கணும்.